Hi friends, welcome to my channel. First tip பார்த்திங்கன்னா, நம்ம கை சிங்கில் படாமல் எப்படி சிங்கை க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். மேல் பாகத்துலேருந்து கொஞ்சம் பீஸை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் எந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன்ட்டு. இவ்வளோ பீஸும் நமக்கு போதும். இதை பார்த்திங்கன்னா கரெக்டான ஷேப்புக்கு இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துட்டேன். நமக்கு வந்து அந்த கேப்புமே நமக்கு தேவை தான். இனி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரப்பர் தான் இதில் வச்சு விட போகிறோம். ஸ்க்ரப்பரை இதுக்குள்ளாடி வச்சு விட்டுட்டு மூடியை வந்துட்டு நம்ம வந்து கழட்டி எடுத்துடணும். கழட்டி எடுத்துட்டு கொஞ்சம் ஸ்க்ரப்பரை மட்டும் இதே மாதிரி இழுத்து அதுக்கப்புறமா அதை வந்து வெளியே கொஞ்சமாக விட்டுட்டு மூடி வச்சு நம்ம டைட்டாக மூடி எடுத்துக்கலாம். அப்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், வெளியே வராது. இந்த மெத்தடு இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தடு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேப்பில் வந்துட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுட்டு அதுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்க்ரப்பரை அந்த ஹோல் வழியாக வெளியே எடுத்துகிட்டு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அவசரத்துக்கு டக்குன்னு நமக்கு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஐடியாலையுமே நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருக்கோ அந்த ஐடியாவில் ட்ரை பண்ணிக்கோங்க. இனி இந்த ஸ்க்ரப்பர் மேலே சோப்பு இல்லைன்னா லிக்விட் போட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டா போதும். நம்ம கை பார்த்திங்கன்னா சிங்கில் டச்சே ஆகாது. நீட்டாக நமக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம கை வச்சு தேய்க்கிறத விட இந்த மெத்தடில் நம்ம தேய்க்கும் போது நமக்கு வந்து கை வந்து வலிக்கவும் வலிக்காது. ப்ளஸ் வந்துட்டு நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீட்டாக நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. ஒரு டைம் இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா நமக்கு தேவைப்படுற டைம் எல்லாமே நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து காய வச்சு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு தேவைப்படுற டைம் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் கறி பாத்திரங்கள் இருந்துச்சுன்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, ரவுண்ட் ஷேப்பில் உள்ள திக்கான ஹார்ட் போர்டு தான் எடுத்திருக்கேன். இந்த ஹார்ட் போர்டு இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட நார்மல் ஹார்ட் போர்டு இருந்துச்சுன்னா அதே இதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு நார்மலான ஹார்ட் போர்டு தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா க்ளூ கன் யூஸ் பண்ணி தான் இதை ஹார்ட் போர்டை வந்து ஒட்டி எடுக்க போகிறேன். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். க்ளூகன் யூஸ் பண்ணிங்கன்னா ஹெவியான திங்ஸ் எதனா வச்சு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கும்போது இந்த ஒட்டு வந்து விட்டு போயிடும். க்ளூ கன்னுக்கு பதிலாக ஃபெவிக்விக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பொருள் இல்லை திக்கான பொருள் நீங்கள் வச்சிங்கனாலுமே அவ்வளோ சீக்கிரம் இது வந்துட்டு கிளியாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இனி பார்த்திங்கன்னா இது ரொம்ப ப்ளைனாக இருக்கிறதுனால என்கிட்ட கொஞ்சம் இதே மாதிரி கயர் இருந்துச்சு, அந்த கயரை தான் சுற்றி ஒட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் தாராளமாக க்ளூகன் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நல்லாவே டைட்டாக ஒட்டிக்கும். இந்த கயர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட என்ன டெக்கரேட்டிவ் திங்ஸ் இருக்கோ இல்லை லேஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கலாம். இல்லை எதுவுமே வேண்டாம் ப்ளைனாக யூஸ் பண்ணாலும் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த கயரை வச்சு ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்க போகிறேன். ஃபுல்லாக ஒட்டி எடுத்துட்டேன். இனி பார்த்திங்கன்னா என்கிட்ட பழைய ஒரு ஷாலில் இருந்த லேஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு மேலே ஒரு ரோவும் கீழே ஒரு ரோவுமாக ஒட்டி எடுக்க போகிறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட அழகாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி ஒட்டி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த லேஸ் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற திங்ஸை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம் ப்ளைனாக யூஸ் பண்ணால் கூட நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி எடுத்துட்டால் போதும். இந்த லேஸ் ஒட்டுறதுக்கு நீங்கள் க்ளூகன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக இலகி போகாது, ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ரெண்டு சைட்லேயுமே ஒட்டி எடுத்தாச்சு. இனி பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்துட்டு என்னோடய பழைய ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்த ஃப்ளவர் தான். அதை வந்துட்டு கொஞ்சம் கூட அழகாக இருக்கிறதுக்காக ஃபுல்லாகவே க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். நான் வந்துட்டு இதில் ஒரு மூணு ஃப்ளவர் வச்சு விட்டுக்க போகிறேன். இதை எப்படி வேணால் டெக்கரேட் பண்ணலாம். அங்கங்கேயாவும் ஒட்டி விடலாம், இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இப்போ ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பார்க்கவே சூப்பராக ஒரு டெக்கோர் ஐட்டம் ரெடி ஆகிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து பியூட்டி திங்ஸ் வைக்கிறதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சனில் எதனா பொருள் போட்டு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன திங்ஸ் வைக்கிறதுக்கு நீடு இருக்கோ அந்த திங்ஸ் வைக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இனி பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதுக்காக நான் வந்து பாட்டில் மூடி தான் எடுத்திருக்கேன். நாலு பாட்டில் மூடி எடுத்து அதை வந்து நாலு கார்னர்லையாக வச்சு விட போகிறேன். அப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஹார்ட் போர்டு வந்துட்டு சீக்கிரமாக நமக்கு டேமேஜ் ஆகாது. இந்த ஹார்ட் போர்டுக்கு பின்னாடி கூட நீங்கள் வந்துட்டு எதுனா டெக்கரேட் பண்ணணும்னா பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளாடி கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கணுன்னா எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி எடுத்துட்டா போதும். உள்ளாடியெல்லாம் நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இன்னும் கிளாசிக் லுக்கில் இருக்கும். உங்கள்கிட்ட பெயிண்டிங் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு பவுடர் ஸ்ப்ரே பாட்டில் வைக்கிறதுக்கு தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வைக்கிறதுக்கு தான் என்கிட்ட எந்த ஸ்டாண்டுமே இல்லாமல் இருந்துச்சு, அதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன்.
ஓகே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னுமே நிறைய திங்ஸ் இதில் வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து எதனா க்ரியேட்டிவாக பண்ணும்போது நமக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம கேஷும் சேவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.